Hi, welcome to Sugeetha's kitchen. இன்றைக்கி சண்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். சண்டேன்னும் போதே காலையில் எழுந்தது ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு வர்றதுக்கே டென் ஓ கிளாக் ஆகிடுச்சி. அதனால் டேரெக்டாக லன்ச் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை கட் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. உங்களுக்கு இந்த பழம் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சண்டே லஞ்சுக்கு சிக்கன் மட்டன் தாங்க எடுத்திருந்தோம். சிக்கனில் பள்ளிப்பாளையம் செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன சின்ன பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக சிக்கனை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த மாதிரி எலும்பெல்லாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்துடுங்க. இப்போது எல்லா சிக்கனையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் எல்லா சிக்கனையும் இதை மாதிரி கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. அதனால தான் மட்டனை மிளகாத்தூள் உப்பு போட்டு அஞ்சு விசில் கொடுத்து வேக வச்சுருக்கேன். கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு குத்தும்போது சாஃப்டாக இறங்குனா மட்டன் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தங்க. இப்போ சிக்கன் பள்ளிப்பாளையம் செய்யறதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்பு, மிளகு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் அம்மியில் வச்சு ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்க போகிறேங்க. இந்த மாதிரி தட்டி செய்யும்போது தாங்க சிக்கன் பள்ளிப்பாளையம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மி இல்லைன்னா நீங்கள் இடிக்கல்லில் போட்டு கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட அம்மி இருக்குது, அதனால் நான் தட்டிக்கிறேன். இஞ்சி பூண்டையும் இதே மாதிரி தட்டிக்கோங்க. எல்லா மசாலாவையும் தட்டினதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றா ரெண்டாக தட்டினா போதுங்க, அரைக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் இந்த சிக்கன் எடுத்தாலும் சரி மட்டன் எடுத்தாலும் சரி மெயின் டிஷ் பிரியாணியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணின்னு தான் கேட்பாங்க. உங்கள் வீட்டில் யார் பிரியாணி வேணும்னு கறியை பார்த்தாலே கேட்பாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பையன் இப்படி தாங்க, கண்டிப்பாக பிரியாணி வேணும், அதனால் நான் மட்டனில் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் பட்டை மசாலாலாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே தோல் எடுத்து இஞ்சி பூண்டையும் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இப்போது சைட் பை சைடாக நம்ம சிக்கன் பள்ளிப்பாளையமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ரெண்டு மூணு பீஸ் லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்குங்க. இது நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி இடித்து வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அப்படியே நம்ம பிரியாணி எந்த ஸ்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌனாக தெரியுது. இந்த மாதிரி இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
அடுத்து நான் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த மசாலா ஃபுல்லாகவுமே நான் பேக்கெட் மசாலா தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். பிரியாணி மசாலா நான் அரைச்சது தீந்து போச்சு. இது வந்து காஷ்மீரி சில்லி தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து விட்டுருக்கேன். மசாலா பச்சை வாசலும் போகிறதுக்குள்ளே இந்த சிக்கன் பள்ளிப்பாளையத்துக்கு போட்ட வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் இது நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தயிர் சேர்த்துருக்கேங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தாங்க நான் தக்காளி பழம் சேர்ப்பேன், ஃபஸ்ட்டே சேர்க்க மாட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்காக உப்பும் சேர்த்து விட்டுருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் காஞ்ச மிளகா தாங்க. காஞ்ச மிளகா நிறைய சேர்க்கும் போது தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக அது உள்ளே இருக்க விதைகளை எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இப்போது நான் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது எனக்கு பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். ஆனால் பள்ளிப்பாளையம் ரெசிப்பியில் இதை சேர்க்க மாட்டாங்க. இதுவுமே காஷ்மீரி சில்லி தூள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மசாலா தூளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் ஒரு கலரும் ஒரு ஃப்ளேவருக்காக தான். மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், சேர்த்துக்கோங்க. இப்போ கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன் சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. சிக்கன் வதங்கி வரும்போது அதுலேயே தண்ணி விடும். அந்த தண்ணியே இந்த சிக்கன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போது நம்ம பிரியாணி எந்த ஸ்டேஜ் இருக்குது பார்க்கலாம் வாங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா புதினா சேர்த்துருக்கேன். புதினா சேர்த்ததுக்கப்புறமா கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. கறி வேக வச்ச கறியும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் என்னுடைய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் தான் சிக்கன் பள்ளிப்பாளையமும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் எனக்காக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி இந்த ஸ்டேஜில் இருக்குங்க. இப்போ நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை பார்த்து சேர்த்துக்குங்க. இது ஒரு முக்கால் அளவு டம்ளர் தண்ணி இருக்கும். எனக்கு பார்க்கும்போதே தெரியுது, அதனால் நான் அளக்கலை. இப்போது நீங்கள் எந்த அள கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதில் ரெண்டு பாகம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா கழுவி எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பாவில் தாங்க செய்ய போகிறேன். எனக்கு என்ன அரிசியில் பி பிரியாணி செஞ்சாலும் இந்த சீரக சம்பா அரிசி பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். புல்லட்டு பாஸ்மதியை விட இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் பிரியாணினாலே சீரக சம்பா தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பிரியாணி நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ சிக்கன் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு இருக்குது நான் சொன்ன மாதிரியே. இப்போது சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். எனக்கு கிச்சனில் சமையல் வேலை நடக்கும்போதே கிச்சனும் க்ளீன் ஆயிடணும். அது அது மாதிரி தாங்க நான் எப்போவும் வேலை செய்வேன். இப்போது சிக்கனையை நம்ம கலந்து கொடுத்துட்டு சிங்கில் பாருங்கள், பாத்திரமும் சேர்ந்துருச்சு. இந்த பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள், பிரியாணி நான் சாமான் கழுவிட்டு வர்றதுங்காட்டி இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போது தம் வைக்கிறதுக்கு கரெக்டான நேரம். நான் குக்கர்லேயே செஞ்சாலுமே தம் தாங்க வைப்பேன். பாத்திரம் வந்து இந்த சின்ன பாத்திரம், இது அதிகமாக செய்யவும் குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இந்த இப்போ சிக்கனும் பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி எடுத்து கிளறி மட்டும் விடுங்க. இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வேண்டியது இருக்குது. அதனால் நான் சிம் பண்ணி மறுபடியுமே மூடி வச்சிடுறேன். இப்போ வாங்க, பிரியாணி தம் போட்டாச்சு, சிக்கனும் சிம் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே கிச்சனும் நான் இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பிரியாணி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன்னா எனக்கு கிச்சனும் நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வேலை செய்யும்போது நமக்கு கிச்சன்லேயே ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி செய்ய உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது சிக்கன் பள்ளிப்பாளையத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனா சிக்கன் ரெடிங்க. சைட் பை சைட் பிரியாணியும் செம்மையாக ரெடிங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட குழையில, வேகாமல் இல்லை, கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு இந்த சண்டே இப்படி தாங்க போச்சு, சிம்பிளாக அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறமா கண்டிப்பாக ரெஸ்ட்டு தாங்க. காலையிலேருந்து ரொம்ப நேரம் வேலையாயிடுச்சதுனால இதுக்கப்புறம் ஈவினிங் தாங்க விளாக் கண்டினியூ ஆகுது. நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா களம்பூர் சந்தைக்கு வந்திருக்கோங்க. வந்து இறங்குனோடனே எங்கள் பாப்பா கரும்பு பால் வேணும்னு கேட்டால், அதுக்காக ஃபஸ்ட்டு தெம்பாக கரும்பு பால் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி குடித்தாச்சு. இது வந்து காராமணிங்க. இது எங்கள் நிலத்துல சும்மா வயலோரம் போட்டு விட்டாலே வளர்ந்து வந்துடும். அப்படி தான் நாங்கள் சாப்பிட்டு பழகியிருக்கோம். இங்கே பார்த்தா விலைக்கு விற்கிறாங்க, கிலோ அறுபது ரூபாங்க. மனசே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு பிடிக்குன்றதுனால வாங்கிட்டேன். எல்லாருக்கும் சண்டே ஆகுனா சினிமாவுக்கு போகணும், ஹோட்டலுக்கு போகணுன்னு தோணும் இல்லைங்க. ஆனால் எனக்கு அப்படி தோணவே தோணாதுங்க. கண்டிப்பாக சந்தைக்கு வரணுன்னு தான் தோணும். ஏன்னா சந்தைக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த வீக் ஃபுல்லாக டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியும். அதுக்காக கண்டிப்பாக சண்டேனா சந்தை அப்படின்றது என் மைண்டில் பழகிருச்சு.
இங்கே இருக்க காய்கறிலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் கேட்கலாம், மார்க்கெட்லேயும் காய்கறிங்கள்லாம் கிடைக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் சந்தையில் வந்து வாங்கி பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. ஏன்னா இங்கே இருக்கிற காய்கறிகள்லாம் மோஸ்ட்லி கழனியில் விளைய வச்சு விவசாயிக்கிட்டேருந்தே நேரடியாக கிடைக்கும். இன்றைக்கி சந்தைனா காலையில் தாங்க காய்கறி எல்லாமே அறுவடை பண்ணுவாங்க. அதனால் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பார்க்கும்போதே எந்த காயும் வேணான்னு தோணவே தோணாது. இப்போ நான் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு ஸ்டாப்பிங்க்கு வந்து நின்றுட்டேங்க. இதுக்கப்புறமா பஸ் ஏறி வீட்டுக்கு போக வேண்டியது தான். நான் வந்து ஏர்லியராக எப்போவுமே சந்தைக்கு வந்துடுவேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நிற்க கூட இடம் இருக்காதுங்க, அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்கும். நான் வரும்போது தாங்க எல்லோரும் வந்து காய்கறியை எடுத்து வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. சந்தையிலேருந்து வந்த உடனே எனக்கு காய்கறியை பிரித்து வச்சுட்டு தாங்க நான் கீழே உட்காருவேன். இப்போ பாருங்கள், இந்த காய்கறியில் தாங்க நான் சந்தையில் வாங்கியிருந்தேன். கத்திரிக்காய் இருபது ரூபா, வெண்டைக்காய் இருபது ரூபா, சொரக்காய் எல்லாம் பத்து ரூபா தான். எனக்கு மொத்தமாக டோட்டலாக இந்த வீக் ஃபுல்லாக தேவையானதை வாங்கிட்டேன். இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க செலவாச்சு. இந்த தக்காளி பாருங்கள், செடி பழம் இது. பார்க்கும்போதே தெரியுது இதில் எந்த மருந்துமே அடிக்கலை. பழம் ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் எப்படி சொல்கிறேன்னா, பழம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அது காய் இருக்கிறதுக்காக மருந்து சேர்த்துருப்பாங்க. இது சின்ன சின்ன பழமாக தான் இருக்குது. சந்தைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அடுத்த வேலை மாவு அரைக்கிறது தாங்க. மாவும் அரைச்சாச்சு. இதோட ஒன் வீக்கு எந்த டென்ஷனும் இல்லை. இந்த சண்டே எனக்கு இப்படி தாங்க போச்சு. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.